என்னாச்சு?
அவங்கள எடுக்கணும்ல, லேடிஸ் ஓட்டுறாங்கல்ல,
ஐயோ கண்டுபிடிக்கிறாதீங்க. வாடா.
லேடிஸ் ஓட்டுறதை நம்ம போடணும்ல.
இப்படி உட்காந்துங்க, இப்படி உட்காருங்க.
ஆமாண்ணா.
இப்படி திரும்பி உட்காருங்க. படிப்பெல்லாம் முடிச்சிட்டியாடா? படிப்பெல்லாம் முடிச்சாச்சா?
ரெண்டு பசங்களா உங்களுக்கு?
ஆ.
என்ன படிக்கிறாங்க?
பெரியவன் மூணாவது, சின்ன ஒண்ணாவது.
எத்தனை வருஷமா ஓட்டுறீங்க?
2 வருஷமா.
2 வருஷம்.
இல்லை, ஏன் உன் பொண்ணை பார்க்கணும்? நல்லா தானே போட்டிருந்தா போட்டோ.
நல்லா வேலைன்னு சொல்லி சாப்பிட்டேன்.
ஆ, நல்லாவே இல்லையே.
அந்த போட்டோ வேற.
அப்படி போட்டாதான் அந்த இதுல வரும் ஃபேமஸா. ஒரு உழைக்கிறீங்கன்னு ஒரு கருத்துக்கு தானே அது. ஒரு பெண்ணா இருந்து நல்லது தானே அது.
அது கொஞ்சம் உம்முன்னு பரவாயில்ல, சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரியா இருக்கு. கத்து கொடுப்பீங்களா? நான் யாருக்கும் கத்து தர மாட்டேன். ட்ரைனிங் கொடுத்தாங்க, அது நம்மளுக்கு செட் ஆகாதுல்ல. அவங்க சர்வீஸ்காரங்கனால கத்து கொடுத்தாங்க.
அது உங்க ஒரு பெண்மணியா சிங்க பெண் மாதிரி காமிச்சிருக்கா என் பிள்ளை.
ஆமா.
என் பிள்ளைய திட்டுறீங்க.
ஓ, போட்டிருக்கா அப்படியா?
அது போட்டது நல்ல போட்டா
போட்டோ அப்படிதான்
ஆ,
போட்டிருந்தேன்னு
வந்துச்சுல, அங்க வந்துச்சுல, அந்த போட்டோல உங்க போட்டோ இருக்கு.
ஆமா, அது இவங்க தானே அது?
நான் இது கேட்கணும்னு நினைச்சேன்.
இவங்கதான் அவங்க.
யாரும் அப்படி யாரும் அப்படி படுத்திருந்தேன்.
உங்களை அவ்வளவு பேர் ஆயிரக்கணக்கில் பேர் வந்து மக்கள் பார்த்துருக்காங்க. என் பொண்ணை வேற சத்தம் போடுறீங்க நீங்க.
யூடியூப் வச்சிருக்காப்லையா?
சத்தமல்ல போட்டது
இல்ல, ஸ்கூல் காலேஜ் மூலியமா
காலேஜ் மூலியமா
எஜுகேஷன் மாதிரி போட்டிருந்தாங்க.
அது அந்த மாதிரி கருத்தா இருந்ததுனாலதான் அது போட்டோ வந்தது.
அதே இல்ல, நல்லா தெளிவா இந்த இதுக்குன்னு சொல்லி.
10, 20, 30 போட்டோ போட்டிருந்தா அது உங்களுக்கு தான் செலக்ட் ஆயிருக்கு.
அழகா எடுத்துருக்கலாம்.
4-5 போட்டா மட்டும்.
என்ன லேட் ஆயிருக்கா?
ஆமா, அதனாலதான் ஒட்டியிருக்காங்க. ஒட்ட முடியுமா? செலக்ட் ஆனதால தான் எடுத்துக்கிட்டாங்க.
அது சரி.
நீ போய் பாத்தீங்களா இல்லையா?
பார்த்தேன். ஆனா எப்படின்னா வந்து சொன்னாங்க ஃபர்ஸ்ட், எனக்கு தெரியல.
அதுல ஒரு கருத்து ஃபுல்லா படிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆ ஆ
ஒரு முஸ்லீம்காரங்க இந்து பொண்ணு கொஞ்சம் இருக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் நீங்க வந்து கஷ்டப்பட்டு வேலை பாக்குறீங்களா அது, அதுக்கப்புறம் ஒரு தாத்தா ஒரு பொண்ணை கொஞ்சம் மாதிரி சகம், அந்த மாதிரி தான் கருத்தா தான் போட்டிருந்தான்.
ஆ ஆ. அது எப்படின்னா சின்ன இல்லம்மா, எப்படின்னா அது என்ன சொல்றாங்கன்னா வெறும் போட்டா மட்டும் இருக்குது.
ம், ஆட்டோவோட தான் வந்துச்சு.
எதனால
ஆட்டோவோட தான் இருந்துச்சு.
ஆட்டோட தான் இருந்துச்சு. அது எந்த அர்த்தம் இல்லாம சும்மா போட்டா மட்டும் போட்டுருந்துச்சுல, ஆட்டோவை மட்டும் போட்டு சும்மா
ஆட்டோவும் உங்களையும் போட்டிருந்தான். உழைக்கிறீங்க.
அந்த போட்டோ எடுத்து எனக்கு அமுச்சு விட்டாங்க. போனாங்கன்னா எனக்கு அமுச்சு விட்டாங்க.
என்ன ஓட்டுறது என்ன
நம்பர் என்ன தர்றேன், அந்த வண்டி கத்து கொடுத்தாருல,
யார் கத்துக்குப்பா?
அவங்க கிட்ட பேசிட்டு இந்த மாதிரி எனக்கு கத்து கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. அவங்க கேக்குற அமௌண்ட்டை கட்டிட்டு போய் கத்துக்குங்க. நீங்க தான் கத்துக்கணும். அது சரி, நானும் அமௌண்ட் கட்டி தான் கட்டிக்கிட்டேன்.
ஆப்பிள் 2 கிலோ 100 ரூபாயா?
அதிசயமா இருக்கு.
இது நடந்ததை கூட வாங்கிருக்கலாமே.
ஆப்பிள் சொல்றானா இல்ல நெல்லிக்காவை சொல்றானா?
இல்ல இல்ல, ஆப்பிள் தான், ஆப்பிள் தான்.
அப்ப நல்லா இருக்காது. சோடா தான் இருக்கும்.
நல்லா இருக்காதுன்னு அர்த்தம்.
நல்லா இருக்காது. உள்ளுக்குள்ள மாவா
இல்ல 160 180 ரூபா வச்சுக்கிட்டு இருக்காரு.
இல்ல, லதாவும் அன்னைக்கு 50 ரூபான்னு தான் வாங்கினான்னு நினைக்கிறேன். 70 ரூபாய்.
மாவா இருக்காது. நல்லா சொத்தையா இருக்கும்.
அது எப்படிங்க அந்த விலைக்கு கிடைக்கும்?
சொத்தையா இருக்கும்.
சார்ஜ் தானே, அப்புறம் ஏன் அப்படி
ஆமாப்பா, நீ கரெக்டா தான் போற. உன்னைய கன்ஃபியூஸ் ஆக்குறா நீ.
அதை தானே அப்ப வந்து சொன்னாப்டி.
சுத்தி போறேனா?
அண்ணா சார் சுத்தி போறேன்.
அங்கேயே போயிருக்கலாம்க்கா பஸ் ஸ்டாண்ட்ல.
ஏத்தாப்படி பஸ் வரட்டும்.
எத்தனை மணி வரைக்கும் நீங்க வண்டி ஓட்டுவீங்க?
ஏற்கனவே பஸ் அடுக்கிக்கிட்டு வருது.
எத்தனை மணி வரைக்கும் நீங்க ஆட்டோ ஓட்டுறது?
எனக்கு சார்ஜ் இருக்க வரலையும் ஓட்டுவேன். 10 கரெக்டா 10 மணி வரலையும். 10 மணிக்கு எனக்கு போன் வந்துடும்.
10 மணிக்கு.
வீட்டுல இருந்து போன் வந்துருமா?
போன் வந்துடும்.
பிள்ளைங்க
பிள்ளைங்கள என் வீட்டுக்கார்.
வீட்டுக்காரர் வரா?
ஆட்டோ ஓட்டும் போது ஏதாவது பிரச்சனை வருதா உங்களுக்கு?
அதெல்லாம் வரும் தான், வந்துச்சு தான். ஏன்னா இப்ப இல்லை, ஏத்து முன்ன ஊமையா இருந்தேன்.
ஆ, அதான் நம்ம பேச ஆரம்பிச்சாதான் எதுவுமே நடக்கும்.
ஆமா, எவ்வளவுதான் பொறுமையா போறது.
ஆ.
ஒரு வருஷமா கம்முன்னு தான் ஓடிட்டு இருந்தேன்.
ஆ.
எவ்வளவுதான் கண்ட்ரோல் பண்றது?
அது நீ சொல்ல கரெக்டு தான்.
என்னமே ஏச்சிட்டு போனா
கடத்தர் தான் சுத்தி போறாங்களா?
ஆ.
ஏச்சி பேசுறது யாருக்கு எதுக்கு வந்து நம்ம என்ன தப்பு செஞ்சோம், நம்ம ஏன் உம்முன்னு போனோம்?
ஆமா.
அம்மா அந்த ரெக்கை எடுமா, ரெக்கை வந்து மூஞ்சி அடிக்க முன்னாடி காமிச்சிட்டு வண்டி ஓட்டதான் வேணாமா?
ஆ. <laughs>
ஆமா, கடத்தர் சுத்தி தான் போறீங்களோ?
சார்ஜ் அங்கதானே இருக்கு.
ஆமா ஆமா.
அப்படி ஏத்தாப்புல இருந்தா பஸ் நிறைய போகுதுமா,
சரி சரி, ஆமா, உங்க ரூல்ஸ் படி தானே போகணும்.
இல்ல, அவங்களுக்கு இங்க ஃப்ரீயா இருக்கும் ரோடு, அங்கனாக்கா இப்போ டிராஃபிக்ல.
ஆமா,
டிராபிக் ஆயிரும். ஏன்னா பஸ் நிறைய வருது இப்போ. இந்த வேளாங்கண்ணி நிறைய விட்டுருக்குறாங்களா, அதனால
ஆமா ஆமா. வேளாங்கண்ணி போற வரைக்கும் 10 காலம் வரைக்கும் அப்படிதான்.
ஒண்ணுக்கு முன்னாடி வந்துட்டே இருக்குது பஸ்.
நாகப்பட்டினத்துல எத்தனை லேடிஸ் ஓட்டுறாங்க ஆட்டோ?
ஆமா,
ம்.
நான் மட்டும்தான்.
இவங்க ஒரு ஆள் தான்.
ஒரு ஆள் மட்டும் தானா? பாரா.
அதனாலதான் என் போட்டோ போட்டிருக்கிறாங்க.
ஆ. <laughs>
எனக்கு அது வந்து சொன்னாங்க, அந்த சார்லாம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் சவாரி இருக்கிறாங்களா, அவங்க ஒரு நாள் பார்த்துட்டு என்னை கூப்பிட்டாங்க, இளஞ்சினாங்களா, சொல்லுங்க சார் அப்படின்னா.
ஆ. ஆ. ம்.
அப்புறம் சொன்னாரு, இது மாதிரி புத்தக கண்காட்சியில உன் போட்டா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா.
ம்.
ஏன் போட்டாவா, எப்படி சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா, என் போட்டா இருக்கு, உன் போட்டா இருக்குதுமா அப்படின்னாங்க.
ம்.
அப்புறம் நிறைய பேர் பார்த்துட்டு வந்து சொன்னாங்க.
ஆ.
திருப்பி அங்கிருந்து எனக்கு போன் வந்துச்சு, நேரு உன் போட்டா இருக்குதுமான்னு.
ஆ.
அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்லயே அனுப்பிச்சு விட்டாங்க.
ம்.
சரி,
அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை. உங்க வீட்டுல சத்தம் போட்டாரா எதுவும் அப்படிலாம் இல்ல.
அதெல்லாம் எதுவும் இல்லை.
சரி.
எங்க வீட்டுல ட்ரைனிங் இருக்கிறவங்க சண்டை போட்டாங்க போக கூடாதுன்னு.
ஆ.
அப்புறம் நான் ஒரு வார்த்தை கேட்டு சத்தம் போட்டேன், இல்லைன்னா நான் ஏன் போறேன்னு சொல்லி சொன்னேன்.
ம். ம்.
அதோட வாய மூடிட்டாங்க. அப்புறம் வண்டி ஒரு வருஷம் வாடகை வண்டி ஓட்டினேன்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் ப்ரெஷர் ஓவரா கொடுக்கவும் அதுக்கப்புறம் அத்தையிட்ட போய் சொல்லிட்டு அழுதேன்.
ம். ம்.
அப்புறம் தான் திருப்பி சண்டை போட்டு இருந்துட்டேன் வீட்டுல.
ம்.
அதுக்கப்புறம் நீ ஒரு வண்டி இறக்கிருமான்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் இது பண்ணி இறக்கிட்டேன்.
அவங்க அத்தையோட ஆதரவோட இறக்கிட்டீங்க வண்டிய.
ஆமா,
ஆ, ஓகே, பரவாயில்லம்மா.
பரவாயில்ல, நல்ல அத்தை தான்.
இங்கேயா
ஸ்டாருன்னா ஸ்டாரு.
ஸ்டார் தேட்டரு.
ஏக்கா தேவி தேட்டருக்கா?
அப்படின்னு சொல்லணும். நான் இதை தான் சொல்லிட்டேன்.
சாப்பிடவா?
நான் என்ன
சாப்பிட இறக்கி வரீங்களான்னு கேக்குறாங்க. ஸ்டார் தேட்டர் தான் சொன்னேன்.
அததான் நான் சொன்னேன், சார் தேட்டர், தேவி தேட்டரு. சார் தேட்டர் இல்ல, தேவி தேட்டருன்னு சொல்லணும்.
அது அப்படிதான் சொல்லணும். காலேஜ் இறக்குறப்பலாம் அங்கேயே வளைஞ்சு நின்னேன். நான் இங்க
ஐயோ
இது யார் உரசிதான் இருந்தா மூஞ்ச பாரு, எரும மாடு.
இங்க வந்தாச்சா கடை?
நான் வந்து அப்பயே நான் கேக்குறேன் சாப்பிட போறீங்களான்னு. உங்களை கேட்டேன்னா உங்ககிட்ட தெளிவா தானே கேட்டேன்.
நான் மண்டபம்னால அப்படி சொல்றீங்களோன்னு நினைச்சு நாங்க கன்ஃபியூஸ் ஆயிட்டோம்.
இது மண்ணாங்கனால அதான் கேட்டேன் சாப்பிட போறீங்களான்னு.
எவ்வளவு தூரம் சுத்தி வந்து
தேவேந்திரம்மா காலுங்க.
நீங்க தேவி தேட்டர்னு சொல்லணும், சார் தேட்டர்னு சொல்லக்கூடாது.
அப்படியா?
சொல்லக்கூடாது.
தேவி தேட்டர் தான்
ரூட்டு தப்பா சொல்லிட்டோமோ? சாரி.
தேவி தேட்டர் நேம் மாறிடுச்சுல இப்போ ஸ்டார் தேட்டர்னு தான் இப்போ
நீயே சொல்லிருக்கலாம்ல, நீ சொல்லிருக்கலாம்ல.
நான் அதான் சொல்லிட்டே வந்தா வாயை முதல்ல குழப்பாதீங்கன்னு.
சொல்றாங்க. இனிமே நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும் ஆட்டோ ஓட்டுறவங்க.
சார் தேட்டர்னு சொல்லுவாங்க, தேவி தேட்டர்னு தான் சொல்லுவாங்க.
இப்படியெல்லாம் மாத்தி
சரி, அது
இல்ல இப்ப மாறிடுச்சு.
பழைய பேருப்பா, பழைய பேர் ஸ்டார் தேட்டரு, இப்ப தேவி
இப்ப இப்படிதான் சொல்றாங்க. அது பழைய பேர் அது.
இப்பதான் மாத்திருப்பாங்க டாக்டரா?
தேட்டரு.
இப்ப மாத்திட்டாங்க.
ஆமா, இப்பதான் மாத்திருக்காங்க.
அதெல்லாம் நினப்பு வச்சுக்கோங்க.
பழைய பேர் வந்து ஸ்டார் தேட்டர் தான் அது பேரு. இப்பதான் தேவி தேட்டரா மாத்தி.
பழைய பேரு ஸ்டார்ட்.
பழைய பேரு. ஆனா இப்ப தேவி தேட்டர் தானே?
இப்ப உள்ளதை தானே சொல்லணும். இப்ப
அப்பதான்
இப்ப தேவி தேட்டர் தான்.
தேவி தேட்டரு. இப்ப உள்ள பேரை சொல்லணும் நீங்க.
எங்க மேலதான் தப்பு, எங்க மேலதான் தப்பு.
இப்ப ரெண்டுமே மறந்து வச்சிருக்கியா?
இப்ப இருக்கிற பேர் சொல்லுங்க, இப்ப இருக்கிற பேர் தான் எனக்கு
இப்ப பேர்
ஆமா,
தெரியும்.
தேவி. தேவி.
நீங்க தப்பா சொல்லிட்டு அவங்க சொல்றீங்க.
அப்பயும் கேக்குற சாப்பிட போறீங்களான்னு.
நாங்க தான் தப்பு, விட்டுருங்க.
<laughs>
ஹலோ,
பனிஷ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா பழைய பேரு மறந்துருவாங்கல்ல, இப்ப உள்ள பேரு தானே.
தூங்கிட்டானான்னு நான் தூங்கிட்டானான்னு பாரு.
சுத்த விடுறீங்க நீங்க.
அதுக்கு இந்த இதுக்கு பண்ணு, இதுக்கு பண்ணாத.
நீங்க குடுக்குற காசுக்கு என்ன இப்படி சுத்த விடுறீங்க.
நேரா போறேன். ஆ
டக்குன்னு அந்த பொண்ணு சொன்ன மாதிரி உள்ள பூந்துருக்கலாம் நானு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே.
ஆ அதத்தான் அந்த பொண்ணு சொல்லுச்சு.
அதுக்குதான் அவ சொல்லிட்டே வரா.
ஆமா ஆமா.
நான் போய் சார் தேட்டரு சார் தேட்டருன்னு அவங்ககிட்ட கேக்குறேன், ஆமான்னு சொல்றீங்க நீங்க.
தேட்டர்னா படம் பார்க்க தேட்டர், இது ஸ்டார் தேட்டர், அது ரெஸ்டாரண்ட், சாப்பிட்ற கடை. இது தேட்டர்னு சொன்னோமா இல்லையா? நாங்க ஸ்டார் தேட்டர்னு சொன்னோம்.
எனக்கு தேட்டரு சாப்பிடுற.
காளியன் கோயில்கிட்ட நிப்பாட்டிட்டா
தேட்டர்னா என்னது? ஸ்டார் சாப்பிட்றது வேற, ரெஸ்டாரண்ட்.
காளியன் கோயில்
ஐயோ கடவுளே,
நீங்களும் கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்க.
காளியன் கோயில்
நிப்பாட்டிடுவோம்.
இங்கயா
காலி நிப்பாட்டிடுவோம்.
இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்க.
அந்த தான் இருக்கு தேவி தேட்டர்.
தேவி தேட்டர் தெரியுமா? இது என்ன இப்படி போய் பிரேக் போடுது? இருங்க ஒரு நிமிஷம் தான் இருங்களா.
யாரு?
இருங்க இருங்க, இறங்கிறாதீங்க, அவசரப்படாதீங்க, கொஞ்சம் இருங்க, அந்த வண்டி மூவ் ஆயிட்டோம். இப்ப இறங்கிறீங்களா?
இறங்குங்க.
இறங்கு.
இங்க பெண்.
அக்கா.